தூத்துக்குடி மாவட்டத்தில் பரவலாக பலத்த மழை பெய்து வரும் நிலையில் காவல்துறை சார்பில் மீட்பு பணிகளை தீவிரப்படுத்த தயார் நிலையில் காவல்துறை சார்பில் நான்கு மாவட்ட பேரிடர் மீட்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி ஆயுதப்படை வளாகத்தில் மீட்பு குழுவினர் மற்றும் மீட்பு பணிகளுக்காக தயார் நிலையில் உள்ள மீட்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ள பொருட்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் ஆய்வு. தூத்துக்குடி மாவட்டத்தில் பரவலாக பலத்த மழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்க துவங்கியுள்ளன. இந்த நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஏற்பட்ட மழை வெள்ளத்தின் பொழுது பாதிக்கப்பட்ட பொதுமக்களை காவல்துறை சார்பில் அமைக்கப்பட்ட மீட்பு குழுவினர் பல்வேறு பகுதிகளில் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து இன்று தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பில் மழை வெள்ளத்தின் பொழுது பாதிக்கப்படும் பொதுமக்களை மீட்பதற்காக மாவட்ட காவல்துறை சார்பில் பயிற்சி பெற்ற காவல்துறையினர் அடங்கிய நான்கு பேரிடர் மீட்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட ஆயுதப்படை காவலர் குடியிருப்பு வளாகத்தில் பேரிடர் மீட்பு குழு மற்றும் பேரிடரின் பொழுது மக்களை பாதுகாக்க பயன்படுத்தப்படும் பல்வேறு பொருட்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த பணிகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் ஆய்வு செய்து பேரிடர் காலங்களில் பொதுமக்களை மீட்பு குழுவினர் சம்பந்தப்படுத்தப்பட்ட இடத்திற்கு உடனடியாக சென்று மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.